நாம் கைமணத்தில் வாரம் வாரம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸைட்டிங்கான ரெசிபிஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ரெண்டு சூப்பரான ரெசிபிஸ் உங்களுக்காக செய்ய போகிறோம். என்ன ரெசிபி, என்ன டீட்டெயில், இது எல்லாமே செய்ய பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். உனக்கு ஒரு டாஸ்க் இன்னைக்கு, எந்த அளவுக்கு குக்கிங் நீ கற்றுக்கிட்டு நான் பார்க்க போகிறேன்.
ம். ஓகே. சரி, முட்டையை உடச்சிட்டு வரவா?
அடி கொளுத்திடுவேன்.
ஆ.
அந்த முட்டையை அழுங்காம குலுங்காமல் வேக வச்சு ஓடு இல்லாமல் எடுத்து அழகாக கொடுக்கணும்.
ம். சரி. அவிச்சு கொடுக்கணும்.
ஆனால் ten minutes boiled egg.
Okay.
So நம்ம இப்போ ஒரு ரெண்டு டிஷ் சொன்னோம் இல்லையா, அதுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன். இதை வந்து சாப்பிங் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த சாப்பிங் எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம், என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஏன்?
முட்டை முழுகணும்,
இருங்க, இப்போ ஊற்ற வரேன், அவசரப்படக்கூடாது. இங்கே பாருங்க, குளிக்கவே வச்சுட்டேன், முழுகிறது என்ன?
முட்டை முழுசாக முழுகணும். இப்போ தண்ணி பிடிச்சினுவா. ஸோ இந்த மாதிரி நம்ம அதை கட் பண்ணி சாப் பண்ணிக்கிறோம்.
Chef may I come in?
Come come,
பார்த்தீங்க, கூப்பிடணும்ல, ஒரு பேசிக் ஒரு அன்பு அதெல்லாம்.
நான் அவனை கூப்பிடாமலே விட்டுலான்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் விடுவியா நீ?
செஃப், எங்கள் வீட்டிலலாம் முட்டை முழுகிற அளவுக்குலாம் தண்ணி ஊற்ற மாட்டாங்க. இவ்வளோ தண்ணி ஊற்றியா ஒரு முட்டையை வேக வைப்பாங்க?
சின்ன பாத்திரம் எடுத்துருக்கணும் நீ.
ம்.
இருக்க பாத்திரத்தில் போட்டீங்கன்னா அப்படிதான்.
அதுக்கு தான் அந்த பேனில் கொடுத்தேன்.
அந்த பேனில் நீ முட்டையை வேக வச்சிருப்ப.
ஆமாம்.
உப்பு போட்டியா?
ம்.
பார்க்கலையே. ஏய் போட்டேன்னு அப்புறம்
போடலை, மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருந்தேன் போடணுன்னு, அப்படியே போட்டேன்னு நினச்சேன்.
அப்புறம் ஏன் போட்டேன்னு சொன்னேன்? அப்புறம் ஏன் போய் பேசினேன்?
போடல செஃப், மன்னிச்சிருங்க செஃப்.
தப்பு போ போய் பேசினல, தோப்பு காரணம் போடு.
ஆமாம், போடுறேன். ஒன் டூ த்ரீ போட்டேன்.
ம் எடுத்துக்கோ.
உப்பு முட்டைக்கு தேவையான அளவு.
ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி. ஒன்று வந்து முட்டை பாயில் பண்ண பற்றி உங்களுக்கு தெரியும், முட்டையை பேஸ் பண்ண ரெசிபி. நிறைய பேர் ஒரு விஷயத்தை செஞ்சால் பயங்கரமாக இருக்குன்றதுக்கு சொல்லுவாங்க.
ம்.
எஸ்பெஷலி தலைவர் ஒரு விஷயத்தை செஞ்சால் பயங்கரமாக இருக்குப்பான்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? தலைவர் டக்குன்னு ஒரு தடவை சொன்னால், நூறு தடவை சொன்னால், தேட்டரில் சொன்னால் அது எப்படி இருக்கும்?
ஆமாம், மாஸ்.
முட்டை மாஸ் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம்.
ஓ
புரியுதா?
வாவ்.
இன்னொன்று ஈரல் வச்சு பண்ண போகிறோம். என்ன சொல்லு?
ஈரல் வச்சு பண்ண போகிறோம்.
சிக்கன் ஈரல் குழம்பு. ஓகேவா?
சிக்கன் ஈரல் குழம்பு.
ஸோ முட்டை மாஸ், சிக்கன் ஈரல் குழம்பு, இது ரெண்டும் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். ஏன்னா ஈரலை வச்சு நிறைய பேர் வந்து ரோஸ்ட்டாக செய்வாங்க, ஈரலை வச்சு குழம்புலாம் செய்ய முடியாதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஒரு அட்டகாசமான குழம்பு, ஒரு பேசிக்கான ஒரு சைட், இதோட சேர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இப்போ நான் இங்கே சட்டியை வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்? முட்டை மாசா இல்லை ஈரல் குழம்பா?
முட்டை மாஸ் நீ தான் செய்ய போகிற, நான் செய்ய போகிறதில்ல.
மாசான ஆள்கிட்ட கொடுத்துருக்கீங்க, மாசா பண்ணிடலாம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி முட்டை மாசோட உருவான கதையை சொன்னால் தான் அவனை பண்ண விடுவேன்.
சரி. எனக்கு முட்டை கதையே தெரியாது. மாஸ் முட்டை மாஸ் கதை எப்படி தெரியும்?
சரி, என்ன கதையாக இருந்திருக்கலாம் இமேஜினரியாக சொல்லு.
இமேஜினரியா முட்டையை உடச்சி ஊற்றி பண்ணுறதா முட்டை பொடி மாசுன்னு சொல்லுவாங்க எங்கள் வீட்டில். ஸோ முட்டை மாஸ்னா என்னன்னு தெரியல, என்னால் கெஸ் பண்ண முடியல. அவ்வளோ தூரம் அறிவு எட்டலை.
நீலாம் எதுக்கு குக்கிங் கிளாஸ் வர?
நான் உண்மையை ஒத்துக்கிட்டேன்ல. சரி நீங்கள் சொல்லுங்கள் செஃப்பு கதையை, எனக்கு தெரியல, ஒத்துக்கிறேன்.
ஃபஸ்ட்டு நம்ம குக்கிங் ஆரம்பிப்போம். இப்போ லைட்டாக பிரியாணி இலை, மராட்டி மூக்கு, கல்பாசி, அப்புறம் பட்டை. இந்த ரெசிபிக்கு குண்டு மிளகா, காஞ்ச குண்டு மிளகா. ஓகே,
ஓகே, இன்கேஸ் குண்டு மிளகாய் இல்லைன்னா?
குண்டு மிளகா கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா கொடுக்கும், அதனால நல்லாயிருக்கும். அதனால அதை நம்ம யூஸ் பண்ணுறோம். இன்கேஸ் அது இல்லைன்னா நீங்கள் நார்மல் மிளகா கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி,
டேக் the கருவேப்பிலை. என்னம்மா ஒரு கருவேப்பிலை கேட்டால் ரெண்டு நாளாம்மா போடுமா அதில். ஸோ இதில் ஹோல் கரம் மசாலா, பச்சை மிளகா, குண்டு மிளகா, கருவேப்பிலை இதுதான் நம்ம சேர்த்துருக்கோம்.
எண்ணெயில் அந்த குண்டு மிளகாய் நல்லா சாட்டே ஆகிட்டு இருக்கு.
முட்டை சாட்டே ஆகாமல் இருக்கட்டும், உனக்கு இருக்குது அதுக்கப்புறம். இப்போ இதுக்கு தேவையான வெங்காயத்தை இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸ்லைஸ் பண்ண ஆனியன் எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
செஃப், போன வாரம் என்ன பாட சொன்னீங்கல்ல, உங்கள் குரல் நல்லா தான் இருக்குது.
ம்,
இந்த வாரம் நீங்கள் பாடுங்க கேட்போம்.
எனக்கு கோல்டு.
சரி, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்ன?
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, அந்த பாட்டு.
கண்ணே.
ம்,
ம், அடுத்து பாடிட்டீங்க செஃப், பாடுங்க, நல்லா பாடுறீங்க.
கோல்டு எனக்கு இன்னொரு நாள் போடுறேன்.
கோல்டு. சரி ஓகே, வீடியோ காலில் பாடி காட்டுங்க கேட்போம். யாராவது கேட்டாங்கன்னா பாடி காட்டுங்க, நான் என்ன மென்ஷனே பண்ணல.
ஸோ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது
இவ்வளோ போடலாமா?
எவ்வளோ போடலாமாண்ணா?
Three spoons.
Three ஸ்பூன்ஸ்லாம் இல்லை, கம்மியாக தான் போட்டிருக்கோம். மூணு வாட்டி எடுத்து போட்டேன் வரலன்னு.
செஃப் வெந்துருச்சு, எடுத்துருவா முட்டையை.
ஏதோ பண்ணு, எனக்கு நாலு முட்டை ஒழுங்காக கிடைக்கணும், அவ்வளோதான். இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம இதில் சேர்க்க போகிறது தக்காளி.
தக்காளி
ஸ்பூன் கூட. ஸோ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு. ஏன் இப்போ உப்பு போட்டோம் சொல்லு?
எல்லாமே நல்லா வதங்கிரும். குயிக் வதக்கல்ஸ்க்கு you can use salt.
இந்த முட்டை ரெடியா? முட்டை மாசுக்கு
ம், வெந்துருச்சு, உடச்சி கொடுக்குறேன் இருங்க.
வெந்திரிச்சு உடச்சி கொடுக்குறியா? ஏ, அதுலேயே எடுப்பாங்க முட்டையை.
துடிச்சு துடிச்சு. செஃப் என்கிட்டே வா செஃப், தனியாக ஆன்லைனில் வேறு கிளாஸ் படிக்கிறேன் உங்கள்கிட்ட. இருங்க, நான் வெளியே போயிட்டு அசிஸ்டன்ட் கூட போய் க கன்வின்ஸ் பண்ணிட்டு வரேன்.
அவங்க தானே வச்சு தர போகிறாங்க, நீ நின்று விறகு பார்த்துட்டு வருவல்ல.
ஸோ நம்ம வந்து வீட்டில் வந்து ஒரு பட்ஜெட்டடாக செய்கிறோம். சிக்கன் கூட நம்ம வாங்க நிறைய வாட்டி செஞ்சுருப்போம். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாகவும் இருக்கணும், ப்ளஸ் பட்ஜெட்டடாக இருக்கணும். எஸ்பெஷலி பேச்சுலர்ஸ்க்கு ஒரு ஈரல் ஈஸியாக கிடச்சிரும். ஒரு நாலு முட்டை ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும். ஈரல் பேஸ் பண்ணி ஒரு குழம்பு வச்சுட்டு இந்த முட்டை மாஸ் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் இது வந்து குயிக் அண்ட் ஈஸியான ரெசிபியும் கூட. இதில் நம்ம அரைக்கிற மெத்தட் இது எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக வச்சுருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக தெரியும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான மசாலாவை ஆட் பண்ண போகிறோம். முதல்ல சில்லி பவுடர், அதுக்கப்புறம் மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் குழம்புத்தூள், last but not the least கொஞ்சம் சிக்கன் குழம்புத்தூள். முன்னாடி நம்ம குழம்புத்தூள் போட்டது நார்மலாக வீட்டில் நம்ம வச்சுருக்க குழம்புத்தூள், அது இல்லைனாலும் இதை நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இதோடைய பச்சை வாசனை கொஞ்சம் போகணும். போனதுக்கப்புறமா நான் இங்கே என்ன பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஈரலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை கொஞ்சமாக வந்து தயிரில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அது ரெண்டு விஷயத்த பண்ணோம். ஒன்று ஈரலை சாஃப்ட் பண்ணோம், ரெண்டாவது அதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் ஸ்ட்ராங் ஃப்ளேவரை கம்மி பண்ணோம். இப்போ இதோட ரா ஃப்ளேவர் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஈரலை ஆட் பண்ணிக்கலாம்.
செஃபோ,
எஸ்,
மாசான முட்டை ரெடி.
முதல்ல காட்டு மாசா இல்லை நீ லூசான்னு சொல்கிற.
மாஸ் மகாராஜா ரெடி.
ஏம்மா ஒரு அழகாக உரிச்சிட்டுற மாட்டேம்மா, ஏம்மா கொதறி கொதறி இட்டு வந்திருக்க?
நான் பண்ணல இதை,
ஆ இதுவே நல்லா இருக்குன்னு சொன்னால் நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னு சொல்லியிருப்பல.
உங்களோட ஃபேன் ஒருத்தர் பண்ணி கொடுத்தாங்க. சரி, நான் வரத்துக்குள்ளே என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
டிஷ்ஷை பண்ணி வச்சிருக்கேன். ஏன் இதையும் நாஸ்தி பண்ணுறதுக்கு இல்லை, ஈரில் பிச்சு போடுறேன் இல்லை ஈரில் குக் பண்ணி தரேன்னு சொல்லி அதையும் போய் இந்த மாதிரி நாஸ்தி பண்ணிடணும்.
ஸ்டூடெண்ட்.
அதானே
சரி, ஓகே, நீங்கள் பண்ணுங்க. ஈரல் பெஸ்ட்டாக மாஸ் எக் பெஸ்ட்டான்னு இன்னைக்கு பார்த்துருவோம். இப்போ குழம்புக்கு தேவையான வாட்டர் என் டேபிளுக்கு தான் வருவார் அவர். வாங்க.
உன் டேபிளுக்கு ஏன் வரணும்? நான் இடத்துக்கு போகிறேன். இப்படி
சரி, ஓகே.
உன் டேபிளுக்குள்ள வரணுமில்ல.
சரி, பார்க்குறேன் அந்த ஈரல் சாம்பார் எப்படி வருதுன்னு.
ஈரல் சாம்பாரா?
சி சாரி, ஈரல் குழம்பு.
வர வர உனக்கு பேசுறதெல்லாம் கொஞ்சம் ஓவரால இருக்கு.
ஏன்னா நான் ஒரு செஃப் ஆகிக்கிட்டே வரேன், தெரியுதா? என்னோட பாடி லாங்குவேஜ் பாருங்க செஃப். முன்னாடி இப்படி கொடுப்பேன், ஆனால் இப்போ இப்படி பக்குவமாக கொடுக்குறேன். வாட்டரா வேணுமா?
நான் பார்த்துக்கிறேன்.
சரி பாருங்க. என் உதவி இல்லாமல் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. பார்க்குறேன்.
இந்த டிஷ்ஷே உன் உதவி இல்லாமல் தான் பண்ணுகிறேன் இவ்வளோ நாளா. உன் உதவி இல்லாமல் பண்ண முடியாது, நீயே சொல்லிக்கோ. அதை வேற மாசா
What a wow, அடிபொலி Blast பண்ணிட்டாரு இன்னைக்கு ஈரல் சாம்பார், சி ஈரல் குழம்பு.
என்ன what a wow.
செஃப் அங்கே பாருங்க, சூப்பராக கொதிக்குது பாருங்க. சி ப்ளீஸ்
உன்னை டெர்மினேட் பண்ணுறேன் இன்னையோட, புரியுதா? தெரியுதா உனக்கு ஏன் கல்யாணம் ஆக மாட்டேதுன்னு?
செஃப்.
உங்களுக்கு பத்திரிக்கை ஃபர்ஸ்ட்டு வச்சு உங்கள முடிச்சு விட்டுறேன் இருங்க. எங்க போனாலும் செஃப்ப தேடி நான் வருவேன். சமையல கத்துப்பேன்.
நானும் நம்ம டேரக்டர்கிட்ட கேட்டுனுக்கிறேன், நல்ல விதமாக ஒரு ஸ்டூடெண்ட்டை கொடுங்கன்னு. டேரக்டர் என்ன பண்ணுறாரு, இந்த ஸ்டூடெண்ட் தான் நல்ல ஸ்டூடெண்ட் உடனே கொடுத்துனுக்கிறாரு.
இந்த உயிர்
அப்படி என்னதான் நீ டேரக்டருக்கு பண்ணிட்ட உடனே ரெக்கமெண்ட் பண்ணுறாரு?
அவ்வளோ டெடிகேஷனா இருப்பேன். அசிஸ்டன்ட் டைரக்டரா கூட ஆகப் போறேன் ஃபியூச்சர்ல.
அவர்கிட்டேவா?
Cook with assistant director. நானே கேமரா பண்ணி, நானே சமையல் பண்ணிருவேன்.
இல்லை, அவரே டைரக்டர், அவர்கிட்ட
Yes, yes definitely. கண்டிப்பா. ஏன் அவரால முடியாதா?
அவரால் முடியும். ஐயோ ஐயோ,
செஃப் குழம்பு நல்லா வந்துருச்சுன்னு சீன் போடுறாரு.
நீங்க பாருங்க, ஆயிரம் நாள் தொழிலை கையில் எடுத்துக்கூடாது, எல்லாம் போடணும் கொஞ்சம் கொஞ்சம்.
ம்.
நெக்ஸ்ட்டு முட்டை மாஸ்.
மாஸ்.
முட்டை மாஸ் எப்படி உருவாச்சுன்னா, பட்டுக்கோட்டை எஸ்பெஷலி அந்த ஏரியாவில் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் ரொம்பவே ஃபேமஸ். அந்த இடத்துல வந்து நார்மலாக நிறைய சைட் டிஷ்ஷஸ்லாம் கொடுப்பாங்க. அந்த சைட் டிஷ்ஷஸ் கொடுக்க பார்த்து ஒரு டைமிங்கில் எந்த சைட் டிஷ்ஷஸுமே இல்லாத டைமிங்கில் முட்டையை வச்சு அங்கேருந்த மாஸ்டர் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிஷ் பண்ண ட்ரை பண்ணி கொடுத்தது தான் முட்டை மாஸ்.
ஓகே.
ஜஸ்ட் ஒரு பாயில்டு எக்கில் கொஞ்சமாக வந்து சாப் பண்ண ஆனியன், தக்காளி இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சேர்வா, எனி சேர்வா, ஸோ அதை போட்டு நல்லா ஒரு தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு அதில் வேக வச்ச முட்டையை போட்டு டாஸ் பண்ணி கொடுத்தாரு. ஃப்யூச்சரில் முட்டை மாசுன்னு சொல்லி அதுதான் ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சு. ஸோ இதுதான் முட்டை மாஸ் உருவான கதை.
சூப்பர். அப்ப எல்லா பெருமையும் நம்ம தமிழ்நாட்டுக்கே சேரும்.
எங்கே அந்த கதையை திருப்பி சொல்லு, திருப்பி சொல்லு அந்த கதையை.
குழம்பு கிண்டிட்டு இருந்தேன். பாதி பாதி தான் கேட்டேன். ஒரு ஒருத்தர் இருந்தாரு. அவரு முட்டை மாஸ் பண்ணாரு. பு புதுக்கோட்டையா என்ன சொன்னீங்க?
நான் சொல்கிறேன்ல, நான் குக்கிங் வந்ததுலேருந்து யாரையும் திட்டுறது இல்லைன்னு முடிவு பண்ணியிருக்கிறேன்.
தூத்துக்குடியா?
அந்த சபதத்தை முடிச்சுட்டு
நான் போய் ஷோல ஓட்டி பார்த்துக்கலாம்னு நெனச்சேன். என்ன சொன்னீங்கன்னு.
இங்கேயே தான் நிற்கிற பக்கத்தில்.
செஃப் என் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் இந்த இதுல இருக்கு.
அது செஞ்சு முடிச்ச கிரேவியில் ஏமா நீ கான்சன்ட்ரேஷன் வைக்கிற?
போன வாரம் வந்து தக்காளி வத்த குழம்பு, இந்த வாரம் ஈரல் வத்த குழம்பு. சூப்பரா வந்திருக்கு. அ ஈரல் குழம்பு வெ மிக அருமையாக உள்ளது. Extraordinary.
So first chilli முட்டை மாசுக்கு ப்ராசஸாக ஆரம்பிக்கிறோம்.
Chilli. Green chilli.
அதுக்கப்புறம் சாப் பண்ண ஆனியன், ஒரு கொத்து கருவேப்பிலை கூட.
போட்டுறவா?
ம் இதில் இதில்
சும்மா ஃபன் ஃபன். பயப்படக்கூடாது. கலர்ஃபுல்லா இருக்கு செஃப். ஆனியன்ஸ், சில்லிஸ், கருவேப்பிலை.
இந்த முட்டை மாஸ் செய்கிறதுக்கு சால்னா இம்பார்ட்டன்ட், இல்லை குழம்பு இம்பார்ட்டன்ட் சொன்னேன் இல்லையா?
ம். ஆமா. சொன்னீங்க, சொன்னீங்க.
அதை எடுத்து போடுறதுக்கு ஒரு கரண்டி வேணும்ல, டப்புன்னு போய் எடுத்துருவா பார்ப்போம்.
இதிலேயே கூட இப்படி எடுத்து போடலாம்.
ஆஹா, இன்னும் நாலு நாள் கழிச்சா போ, சீக்கிரம் எடுத்துருவா, குயிக் மேக் it ஃபாஸ்ட்.
சரி ஓகே. வரேன். அதுக்குள்ள எதுவும் பண்ணாதீங்க செஃப்பு.
நான் பண்ணிடுவேன்.
ஸோ இந்த முட்டை மாஸ் வந்து இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. அண்ட் எனக்குமே ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷுன்னு சொல்லலாம். எஸ்பெஷலி வந்து ஒரு ஹாஃப் பாயில் கலக்கி இந்த மாதிரியே இருக்க டைமிங்கில், சில டைமிங்கில் பர்சனல் சாய்ஸ் சொல்கிறேன், சில டைமிங்கில் அந்த எக் வெளியிலேயே வச்சுருக்கிறதுனால அவ்வளோ சேஃப் கிடையாது ஹாஃப் பாயில் கலக்கலாம். ஆனால் முட்டை மாஸ் அப்படி கிடையாது. ஏன்னா அது ஆல்ரெடி ஃபுல் பாயில்டாக இருக்க போகிற ஒரு முட்டையில் தான் இவங்க வந்து ஒரு மசாலா போட்டு டாஸ் பண்ண போகிறாங்க. ஈவன் ஸ்ட்ரீட் ஃபுட்டாகவே இருந்தாலும் நீங்கள் ஒரு டவுட்டே இல்லாமல் ஈஸியாக சாப்பிட்லாம். ஏன்னா இது வந்து டபுள் குக்டுன்றதுனால. ஹாஃப் பாயில் அண்ட் கலக்கலான்னு பார்த்து கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும்.
நான் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு வரலாம். நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க என்னை விட்டுட்டுன்னு நினச்சேன்.
நிற்கிறது கதவாசல்ல இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். அப்புறம் என்ன,
என்னை விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் கூட செஃப்பால் தனியாக குக்கிங்ஸ் பண்ண முடியாது.
ஃபுல்லாகவே ஒன்றை விட்டுட்டு தான் குக்கிங் பண்ணிருந்தேன். நீயே இப்போ வந்து ஜாயின் பண்ண ஒரு அப்ரெண்டிஸ், நீ வந்து ஏன் அப்படி சொல்கிற? நாங்கள் கைமணம் வெளியில் போக பார்த்தாலும் தனியாக தான் எல்லாத்தையும் செய்வோம்.
செஃப்பு சூப்பராக வந்திருக்கு வத்த குழம்பு.
ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதேமாதிரி சாப் பண்ணி வச்சிருந்த தக்காளியை நம்ம அதில் சேர்த்துக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு.
செஃப் எங்கள் வீட்டில எல்லாம் முட்டை பொடி மாஸ் செஞ்சால் தக்காளி போட மாட்டாங்களே.
இது முட்டை பொடி மாஸ் இல்லை, இது முட்டை மாஸ், பொடி மாசம்.
முட்டை மாஸ் டவுட்டை கிளியர் பண்ணல, அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சி விட்டாரு என்னைய. அவமானத்தில் அடுத்த வார்த்தை வரமாட்டேங்குது வாயில.
ஆமாம், இவ்வளோ நேரம் முட்டை மாஸ் முட்டை மாஸ், அதுக்கு கதை, திரைக்கதை, வசனம், டேரக்ஷன்லாம் சொன்னதுக்கப்புறம் எங்கள் ஊரில் பொடி மாசம் ஆளப்பாரு. எந்த ஊரில் பொடி மாஸ் பாயில் பண்ணி பண்ணுறாங்க?
ஸ்டூடெண்ட்டை எவ்வளோ அவமரியாதைப்படுத்துறாருன்னு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் பரவாயில்ல, டார்ச்சராக இருக்கக்கூடாது, புரியுதா?
கேட்பீங்கல்ல கரண்டி எடுத்துட்டு வான்னு.
அதுக்கு மட்டும்தான் நீ லாக்கி.
கரண்டியை நல்லா சூடு பண்ணி இப்படி கொடுக்குறேன் கையில் பிடிங்கன்னு.
எந்த ஊரில் பொடி மாஸ் பாயில் பண்ணி பண்ணுறாங்க?
ஸ்டூடெண்ட்டை எவ்வளோ அவமரியாதைப்படுத்துறாருன்னு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் பரவாயில்ல, டார்ச்சராக இருக்கக்கூடாது, புரியுதா?
கேட்பீங்கல்ல கரண்டி எடுத்துட்டு வான்னு.
அதுக்கு மட்டும்தான் நீ லாக்கி.
கரண்டியை நல்லா சூடு பண்ணி இப்படி கொடுக்குறேன் கையில் பிடிங்கன்னு.
நான் சூடு தாங்குவேன். எங்க நீ அதை தூக்கு பார்ப்போம், பார்ப்போம், தூக்கு
எப்படி எண்ணெய்க்குள்ளே கை விட்டு எடுக்கிறது?
தூக்கு
அசால்ட்டு சால் ஹுஷ்.
தூக்கு, ரெண்டு கையில தூக்கு.
என்ன நம்பி பல குடும்பம் இருக்கு செஃப். இந்த மாதிரிலாம் தூக்கி
பல குடும்பம் இருக்கு அப்படின்னு வேலை பார்த்துனுக்குற, எனக்கு புரியலையே.
என்னோட ஷோவை நம்பி எனக்காகவே ஷோ பார்க்குற நிறைய பேர் இருக்காங்க.
ஓ, உன்னோட ஃபேன்ஸு என்னென்ன சொல்லு, எதுவும் சொல்லுங்க.
இந்த ஷோவை பார்க்குற நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. நாளைக்கே எனக்கு ஏதாவதுன்னா ஃபேன்ஸ் எல்லாம் என்ன ஆவாங்க?
சந்தோஷப்படுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. என்கிட்ட சொல்லுனாங்கிறாங்க.
வியாழக்கிழமை அஞ்சு மணிக்கு வேலைக்கு போகாம கூட எனக்காக பார்க்குறாங்களாம் உட்காந்து. அவ்வளோ கமெண்ட்ஸ்.
யாராவது ஒருத்தவங்க அப்படி சொன்னாங்கன்னு சொல்லு பார்ப்போம்.
நீங்கள் நம்ப மாட்டீங்க, அடுத்த தடவை வரப்ப பிரிண்ட் அவுட் எடுத்து இப்படி சட்டையாகவே அதை போட்டு வரேன். எவ்வளோ மெசேஜஸ், எவ்வளோ ஃபோன் கால்ஸ், எவ்வளோ ஆஃபர்ஸ் அப்படின்னு.
ஆஃபர்ஸா?
ஆமாம், எங்கள் யூடியூப்ல சேருங்க, எங்கள் சேனலில் சேருங்கன்னு எத்தனை பேர். நான் செஃப் சரவணன் தான் எல்லாம் அப்படின்ட்டேன்.
நீ தயவு செஞ்சு போய் தொலைன்னு சொல்கிறேன், நீ ஏன் கேட்க மாட்டேன்னு தான் எனக்கு தெரியல. நானே கூட ஒரு நல்ல ஆஃபராக வாங்கி தரேன், தயவு செஞ்சு போயிடு.
என் குரு இப்படி சொல்லுவார், ஆனால் நைட் அழுவார் வானத்தை பார்த்துட்டு.
செஃப் கிண்டி கிண்டி கரண்டிலலாம் ஒட்டுது செஃப். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்டேஜில் அடுத்து என்ன பண்ணுறோன்னு செஃப் சொல்லுவார்.
இது வதங்கிட்டே இருக்கிறதுக்குள்ள சைட் பை சைடு என்ன பண்ணலாம்?
நம்ம போய் டீ சாப்பிட்டு வந்துடலாம்.
இந்த பொண்ணு முட்டையை என்ன பண்ணி வச்சிருக்குன்னு தெரியல. அந்த முட்டையை காப்பாற்றும். முட்டையை கொடுமா அப்படி.
நாங்கள் செஃப், என்னோட பொண்ணான கைகளில் உரிச்ச முட்டை.
சத்தியமாக சொல்லு, நீ உரிச்சேன்னு.
இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தேன்.
முட்டை உரிக்கிறதுக்கே இன்ஸ்ட்ரக்ஷனா?
பார்த்தீங்களா? What a wow! முட்டை இப்படி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கும் வேக வைக்க தெரியும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. எப்படி
மக்களை இதை க்ளோஸில் பார்த்தா தெரியும் இவங்களோட டேலண்ட் என்ன, என்னென்னலாம் பண்ண முடியும் இவங்களாலன்ட்டு. இப்போ கொஞ்சமாக இந்த பெப்பர் எடுத்து அந்த முட்டைக்கு மேலே போட்டுக்கலாம்.
முட்டையும் செஃப்பையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதே மாதிரி முட்டையும் பெப்பரையும் பிரிக்க முடியாது. ஸோ முட்டைனா பெப்பர் கண்டிப்பாக கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுங்க.
இப்போ இந்த முட்டை மாசுக்கு தேவையான சில்லி பவுடர்,
மிளகாய் தூள்
கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக குழம்புத்தூள்.
போட்டதுக்கப்புறம் அதை நல்லா அந்த இதில் படுற மாதிரி வதக்கி விடணும்.
ஸோ எனி குழம்பு சால்னா ப்ரிஃபர்டு, இல்லைனாலும் எனி குழம்பு இருந்ததுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம் முட்டை மாசுக்கு.
If in case குழம்பு இல்லை ரசம் தான் இருக்குன்னா we can use இட்டா?
நான் குழம்பு சொன்னேன்.
Okay done.
கொஞ்சமாக தண்ணி கொடுங்க.
செஃப் குழம்பு நல்லா சுண்டி வந்துச்சு, ஆஃப் பண்ணிடலாமா நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில்?
ஆ ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே, பார்த்தீங்களா எனக்கு தெரிஞ்சு தெரிய ஆரம்பிச்சிருச்சு கன்சிஸ்டன்சி எப்படி, வாசனை எப்படி, எப்போ ஆஃப் பண்ணணும்.
ஸோ இப்போ வந்து முட்டை மாசுக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ முட்டையை உள்ளே இறக்க போகிறோம். டேரெக்டாக நீங்கள் அதில் இறக்கிடலாம். இருந்தாலும் அந்த தவாவில் போட்டு ரோஸ்ட் பண்ணுற எஃபெக்ட் உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த மாதிரி மசாலாவை தனியாக பிரிச்சுருங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த தவாவில் அவங்க ஒரு கல் இருக்கு இல்லையா, அதில் போட்டு பண்ண பார்த்து இந்த முட்டையை ஃபஸ்ட்டு போட்டு ரோஸ்ட் பண்ணிட்டு இது எல்லாத்தையுமே போட்டு குயிக்காக பண்ணிடுவாங்க.
ம்
வீட்டில் பண்ண பார்த்து நம்ம அதே எஃபெக்ட் வேணும்னா இந்த மாதிரி மசாலாவை பாதி பிரிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய பேனில் இந்த மாதிரி எண்ணெயை போட்டு முட்டையை அப்படி இறக்கி விடுவோம்.
எல்லா முட்டையும் அழகாக ரோஸ்டிங்க்கு இறக்கி விட்டுட்டு இருக்கார் செஃப் இப்போ தவால.
ஸோ இப்போ அங்கே மசாலா குக் ஆகுது, இந்த சைடு எக் ரோஸ்ட் ஆகுது. ஸோ இப்போ இங்கே ரோஸ்ட் ஆகிட்டே இருக்க பார்த்து மேலே இன்னும் கொஞ்சம் பெப்பர், அப்படியே மலைச்சாரல் மாதிரி. எப்படி
மலைச்சாரல்
எப்படி ரோஸ்ட் ஆகிடுச்சா?
பயங்கரமாக இருக்குது செஃப் பார்க்குறப்பே. எங்கள் ஊர் மார்க்கெட்லலாம் இப்படி தான் ஒரு அக்கா உட்காந்து முட்டையை உடச்சி இந்த மாதிரி மசாலா வச்சு தருவாங்க ரெண்டு சைடும்.
ஸோ உங்களுக்கு இவ்வளோ பொறுமைலாம் இல்லைன்னா டேரெக்டாக அப்படியே மசாலாவிலே போட்டு பண்ணிடலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் இருந்தாலும் ப்ராப்பரான டேஸ்ட் வேணும்னா இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். ஸோ முட்டையை இந்த மாதிரி மூணா பக்கமும் ரோஸ்ட் பண்ணணும். ரெண்டு பக்கம் பண்ணிட்டோம்,
மூணா
ரெண்டு சைடு குக் பண்ண மாதிரி இன்னொரு சைடு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவை அப்படியே எடுத்து இந்த முட்டை மேலே அப்படி பரட்டி விடணும். பரட்டி விட்டுட்டு இந்த முட்டையை அப்படியே மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ டாசிங் பண்ணணும்.
சரி ஓகே,
புரியுதா?
இப்போ பண்ணுங்க டாசிங். பிஜிஎம் போடணும் இப்போ பின்னாடி பேக்லேருந்து.
Last but not the least மலைச்சாரல் மாதிரி பெப்பர்,
pepper. மனசுக்கு எவ்வளோ தோணுதோ அவ்வளோ போட்டு சாப்பிடுங்க. குழம்பு.
கொஞ்சமாக கரம் மசாலா, அவ்வளோதான்.
இதுதான்டா எக் மாஸ் அப்படின்னு சொல்லுங்க செஃப். நீங்க சொல்லுங்க. சிரிப்பா வருது, புன்னகையா வருது, சொல்லுங்க.
இந்த டிஷ்ஷு மாசா இல்லையான்றது டிஷ்ஷு தான் செய்யணும், நாமளே சொல்லிக்கூடாது.
டிஷ் எப்படி சொல்லு, கமான். செத்து போயிருச்சு, அதான் தண்ணியில விட்டோனே. ஐயோ அம்மா.
சாப்பிட்டதுக்கப்புறம் பற்றியா வாய் அதிகமாக பேசக்கூடாது. சூப்பரான ரெண்டு டிஷ், அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அண்ட் எஸ்பெஷலி பேச்சுலர்ஸுக்கு இந்த ரெசிபிஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நிறைய டைம் நான்வெஜ் சாப்பிடணும்னு நினைப்போம், பட்ஜெட் இருக்காது. ஒரு ஈரல் ரொம்ப கம்மியான காசுக்கே கிடைக்கும். ஒரு நாலே நாலு முட்டை, இது ஒரு ஃபீஸ்ட்டாகவே நீங்கள் செலிப்ரேட் பண்ணலாம். ஒரு அருமையான ஈரல் குழம்பு, அது கூட மாசான முட்டை மாஸ்.